திருச்சபையானது, கிறிஸ்தவ வாழ்வானது, குடும்பங்களானது பிளவுபட்டு கொண்டு மகிமைப்படுத்த முடியாது. திருச்சபையிலே ஒருமைப்பாடுதான் கடவுளை மகிமைப்படுத்துவதற்கு மிக மிக முக்கியமான ரோல் என்பதை திருச்சபை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. லாங் பெல்லோ என்று சொல்ற கடவுளுடைய மனிதன் சொல்லுவார், லாங் பெல்லோ, உங்கள் ஒன்றிப்பில் பலம் இருக்கிறது, உங்கள் பிரிவினையில் ஆபத்து இருக்கிறது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் ஒன்றிப்பில் பலம் இருக்கிறது, உங்கள் பிரிவினையில் ஆபத்து இருக்கிறது. All your strength is in your union and all your danger is in discord. கிறிஸ்தவர்களாகிய நம்முடைய வாழ்க்கையிலே ஒற்றுமைதான் பலன். ஒருவனுக்குள்ளே இம்மானுவேல் இருக்கிறார் என்றால், கிறிஸ்து இருக்கிறார் என்றால், நாம் ஒற்றுமையாக வாழ வேண்டும். குடும்பம் ஒற்றுமையாக வாழ வேண்டும். திருச்சபை ஒற்றுமையாக வாழ வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவர் மகிமைப்படுவார். திருச்சபையிலே பலவிதமான மக்கள் இருக்கலாம், பல சிந்தனை உள்ள மக்கள் இருக்கலாம், பல திறமை உள்ள மக்கள் இருக்கலாம். ஆனால் திருச்சபைக்குள்ளே ஒருவர் மற்றவர்களை ஏக சிந்தையாக பொறுமையோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்போக்கும் இருக்க வேண்டும். பணக்காரர்கள் ஏழைகளை ஒதுக்குவதும், திறமையுள்ளவர்கள் திறமையற்றவர்களை ஒதுக்குவதும் திருச்சபையிலே கடவுளுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு ஏற்றதாக இல்லை. அன்னை தெரசா சொல்லுவார், நான் செய்யக்கூடிய காரியத்தை உங்களால் செய்ய முடியாமல் இருக்கலாம், ஒருவேளை நீங்கள் செய்யக்கூடிய காரியத்தை நான் செய்ய முடியாமல் இருக்கலாம். ஆனால் நாம் எல்லாரும் இணைந்து ஆண்டவருக்காக எதை செய்தாலும் அது ஆண்டவருக்கு அழகுள்ளதாக, மகிமையானதாக இருக்கும். இன்றைக்கு திருச்சபை ஆண்டவருக்கு மகிமையாக வாழ்கிறதா? நாம் செய்கிற செயல்களெல்லாம் தேவனை மகிமைப்படுத்துகிறதா என்பதை நிச்சயமாக நம்மை நாமே பரிசோதித்து பார்க்க வேண்டும். திருச்சபை பல வேளை நான் செய்வதை நீ செய்தே வேண்டும் என்று மற்றவர்களை சுட்டி காட்டுவதும், நீங்கள் செய்வதை நான் செய்தே வேண்டும் என்று சுட்டி காட்டுவதும் திருச்சபைக்கு அழகல்ல, தனிப்பட்ட குடும்பங்களுக்கும் அழகல்ல. நாம் எல்லாரும் சேர்ந்து வாழ வேண்டும். குடும்பங்கள் சேர்ந்து வாழ வேண்டும், திருச்சபை சேர்ந்து வாழ வேண்டும். அதுதான் ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற வழி என்பதை ஒரு நாளும் மறந்து போய்விடக்கூடாது. ஒரு நாளும் மறந்து போய்விடக்கூடாது. யாரையும் அலட்சியம் பண்ணுவதற்காக அல்ல, நாம் ஆண்டவருக்கு முன்பாக சரியாக நின்று கொள்ள வேண்டும் என்பதை மறந்துவிடக்கூடாது. இன்றைக்கு சகோதர சிநேகிதம் நம்மிடத்தில் எப்படி இருக்கிறது? நமக்குள் ஆண்டவர் இருக்கிறார், இம்மானுவேல் இருக்கிறார் என்றால் நாம் சகோதர சிநேகத்திலே வளர்ந்திருக்கிறோமா, குறைவுபட்டு காணப்படுகிறோமா என்பதை நிச்சயமாக நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். பல வேளை சகோதர சிநேகிதம் திருச்சபையிலே மிக மிக குறைவாய் காணப்படுகிறது.